நேர்களே, அடிக்கடிக்கு அபார்ஷன், வயிற்றுல குழந்தைகள் தங்கவில்லை, குழந்தை தங்கினால் ரெண்டு நாள், ரெண்டு மாதம், மூணு மாதம், ஆறு மாதம், டெலிவரி நாள் வயிற்றுல ஒரு நாள் முன்ன குழந்தை சுற்றலை, இறந்துடுச்சு. இந்த மாதிரி பல நியூஸ், பல பேர் ஜாதகத்தை எடுத்து ஓடிட்டு வராங்க. இதுக்கு என்ன காரணம்? இதை எப்படி சரி செய்ய வேண்டும்? பாருங்கம்மா, எல்லா பெண்களுக்கும் சொல்கிறோம்மா, நீங்கள் எல்லாம் உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷமாக சுகமாக வாழ வேண்டும். நல்ல குழந்தையை பெற்று கொள்ள வேண்டும். அந்த குழந்தையை நீங்கள் நல்லபடியாக காப்பாற்ற வேண்டும். அந்த மகன் மகள் உலகத்தில் பேர் புகழோட வாழ வேண்டும் என்று தெய்வத்தோட பிரார்த்தனை செய்கிறேன். முக்கியமான சப்ஜெக்டுகளை புரிஞ்சு கொள்ளுங்கள். அதாவது ஒரு பெண்ணுக்கு சூரிய தோஷம் இருந்தால் முக்கியமான காரணமே இந்த ஒரு காரணம்தான். ராகு கேது அது இதுன்னு யார் எது சொன்னாலும் சூரிய தோஷம் என்று சொல்கிறேன். ஐந்தாம் பாவத்தில் சூரியன் கேது இருந்தால், ஐந்தாம் பாவத்தை சூரியன் கேது பார்த்தால், ஐந்தாம் பாவத்தில் கேது செவ்வாய் இருந்தால், அதை சனி பார்த்தால், அதை சனி பார்த்தால், ஐந்தாம் பாவத்தில் குரு கேது இருந்தால் அதை சனி பார்த்தால், சுக்கிரன் ஆணுக்கு பலகீனமாக இருந்தால், பெண்ணுக்கு சுக்கிரன் அஸ்தமாக இருந்தால், இந்த மாதிரி வாய்ப்புகள் அதிகமாக உருவாகும். ஒரு வீட்டின் பிரதான வாசல் கிழக்கில் தென்கிழக்கு, வடக்கில் வடமேற்கு, தெற்கில் தென்மேற்காக இருந்து அந்த வீட்டின் கிழக்கு திசையின் தென்கிழக்கு பாகத்தில் தண்ணீர், tank, boring, pump, pump, boring, water tank எல்லாமே இருந்தால் இவர்களுக்கு திடீர் திடீர் என்று அபார்ஷன் நடக்கும். இந்த மாதிரி சில பேருக்கு வந்து அந்த குழந்தை தங்குறது வேற பைப்பில் போய் தங்கிடும், கர்ப்ப பையில் போகாமல் இருக்கும். அது தெரிஞ்சு ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதத்துக்கு அப்புறம் அந்த ஷேப் வரல, சைஸ் வரல அப்படின்னு சொல்லி அதுக்காகவும் ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய நிலைமை உருவாகும். இதுக்கு என்ன காரணம்? சூரியன் செவ்வாய் சனி ஐந்தாம் பாவத்தை பார்த்தால், அல்லது செவ்வாய் சனி புதன் ராகு ஐந்தாம் பாவத்தை பார்த்தால் இந்த தோஷம் உருவாகும். இந்த தோஷத்தினால் வயிற்றில் கர்ப்பப்பையிலேயே பிரச்சனை இருக்கும். கர்ப்பப்பையில் பிரச்சனை இருக்கும் பொழுது அவர்களுக்கு வாரிசு தங்காது. அப்பொழுது அந்த பெண்ணுடைய சில ஜாதகத்தில் பார்க்கும் பொழுது கணவர் ஜாதகத்தில் ஐந்தாம் பாவத்துக்கு அதிபதி ஆறாம் பாவத்தில் இருந்தால் அதையும் பாப கிரகம் பார்த்தால், சொல்றது கவனிங்கணும், அஞ்சாம் பாவத்துக்கு அதிபதி ஆறாம் பாவத்தில் இருந்தால் அதை பாப கிரகம் பார்த்தால், அல்லது ஐந்தாம் பாவத்துக்கு அதிபதி பன்னெண்டாம் பாவத்தில் பாப கிரகத்துடன் இருந்தால் அல்லது பாப கிரகத்தினால் பார்க்கப்பட்டால் அவருடைய மனைவிக்கு கண்டிப்பாக அபார்ஷன் நடக்கும். வீட்டின் தென்கிழக்கு திசை எப்பொழுதுமே ஈரமாக இருந்தால், தண்ணீரை பிடித்து வைத்தால், ஒரு வீட்டுக்கு பேசேஜ் ப்ராப்பர்ட்டி இருந்தால், இவர்களுடைய படுக்கிற ரூம் வட மேற்கில் இருந்தால், நார்த் வெஸ்டில் இருந்தால் கண்டிப்பாக ஒன்றுலேருந்து மூணு வரைக்கும் அபார்ஷன் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. நீங்கள் வடமேற்கு ரூமில் படுக்கிறீங்க, அந்த ரூமுக்கும் தென்கிழக்கு வாசலாக இருந்து உங்கள் வீட்டுக்கே தென்கிழக்கு வாசலாக இருந்தால் கவனிக்கணும், ரூமுக்கு தென்கிழக்கு, வீட்டுக்கு தென்கிழக்கு, அதுக்கப்புறம் பேசேஜ் ராகு செவ்வாய், சந்திரன் செவ்வாய், ராகு செவ்வாய், சந்திரன் செவ்வாய், சூரியன் பேசேஜ் வந்து சனி பேசேஜ். எந்த வீட்டுக்கும் ஒரு சந்த மாதிரி வழி இருந்து அந்த சந்திலேருந்து உள்ளே போகும்போது இப்படி திரு ரைட் வலது பக்கம் திரும்பும் பொழுது அந்த லாஸ்டில் உங்களுக்கு ரூம் இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு வாரிசு தங்கணும் அப்படின்னா பெண் வாரிசு தான் தங்கும், மிச்சம் ஆண் வாரிசு தங்காது. ஏனென்றால் இந்த தோஷம், நான் சொன்ன இந்த தோஷம் இப்படி போகும் பொழுது இந்த சூரியன் செவ்வாய் ராகுவின் தாக்கங்கள் உங்களுக்கு எந்த குழந்தை ஆண் குழந்தை பிறந்தால் அதை சாப்பிட்டுடும் கர்ப்பத்தில் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுகிறது. என்னப்பா பரிகாரம் பண்ணலாம்? வசதி இருந்தால் பாருங்க, வசதின்னு என்று சொல்லும் பொழுது நம்ம ஆளுங்க ஒரு நாளைக்கு இரநூறு ஐநூறுரூபாய்க்கு சாராயம் குடிச்சிடுறாங்க, கிளப்புக்கு போயிடுறாங்க, கொஞ்சம் பணம் இருந்தால் ஜூது விளையாடுறாங்க. ஒரு கிராமில் சூரியன் டை அடிச்சுட்டு சூ அந்த படத்தில் பார்த்தா சூரியன் தெரியணும். தங்கத்தில் தாலியில் நம்ம பொட்டு வைக்கலையா, அந்த மாதிரி ஒரு பொட்டு, பிளெயின் பொட்டு செஞ்சுட்டு தகடில் ஆச்சாரிக்கிட்ட சொல்லுங்கள், அப்போ என்ன சூரியன் அல்லது சூரியன் வரைஞ்சிட்டு என்கிரேவிங் பண்ணிட்டு அந்த சூரியன் டாலரை ஞாயிற்றுக்கிழமை உங்கள் களத்தில் போடுங்க. ஞாயிற்றுக்கிழமை உப்பை சாப்பிடாதீர்கள். உங்களுக்கு வாரிசு வர வரைக்கும் உப்பு இல்லாத சாப்பாடு சாப்பிடுங்க, ஃப்ரூட் சாப்பிடுங்க, ஜூஸு சாப்பிடுங்க, ஸ்வீட் சாப்பிடுங்க. ஆனால் உப்பை விட்டு விடுங்கள். எந்த எந்த பெண் உலகத்தில் எந்த இடத்தில் நீங்கள் வாழ்ந்தாலும் நான் சேலஞ்சாக சொல்கிறேன், நீங்கள் நல்ல செய்தி எனக்கு அனுப்புவீங்க. எனக்கு குழந்தை உருவாகிடுச்சு, நான் சந்தோஷமாக இருக்கிறேன். இதுக்கப்புறம் இரண்டாவது பரிகாரம், வியாழக்கிழமை வியாழக்கிழமை சூரியன் மறைகிற நேரத்தில் அரச மரத்து கீழே இருக்கிற விநாயகருக்கு ஒரு தீபம் ஏற்றிட்டு, விநாயகருக்கு வைக்க ஒரு தீபம் ஏற்றிட்டு அரச மரத்தை ஒரு வாட்டி சுற்றிட்டு வந்துட்டு அந்த அரச மரத்துக்கு வைங்க. வீட்டுக்கு போங்க. ஓம் கங்கணபதே நம, ஓம் கங்கணபதே நம ஜபம் செய்யுங்க. கண்டிப்பாக ஒரு வருஷம் பண்ணிட்டா நீங்கள் நல்ல செய்தியுடன் சந்தோஷமான நிகழ்ச்சி பார்த்தேன், நான் சந்தோஷமாக இருக்கிறேன், எங்கள் குடும்பம் சந்தோஷமாக இருந்தது, பகவான் அருளால் எனக்கு வாரிசு என் கையில் இருக்குது அப்படின்னு சொல்வீர்கள். நீங்கள் இந்த மாதிரி பண்ணி எல்லோரும் சந்தோஷமாக சுகமாக வாழ வேண்டும். நன்றி, வணக்கம்.